சுவாமி இவ்வளோ ஆன்மீக பொருட்களா இங்க பாருங்க நம்ம கோவிலுக்கு உற்சவர் சிலையே கிடைச்சாச்சு எப்படி கலை நயத்தோட தத்ரூபமா இருக்கு பாருங்க நகாசு வேலைகள் பிரமாதம் ஆகம விதிப்படி பஞ்ச லோகங்களையும் பயன்படுத்தி சாமி நம்ம கோவிலுக்கு மேலதாளமும் கிடைச்சாச்சு ஏழு விதமான மாடல்கள் தயாரிக்கிறோம் எனக்கு

தருவானா கலசங்கள் திருவாச்சி குடை வாகனங்கள் உண்டியல் மேலும் வீடுகள் மற்றும் கோவில்களின் ஆன்மீக பொருட்கள் அனைத்தும் ஒரே இடத்தில் ராஜா ஆன்மீக பிரைவேட் லிமிடெட் தேரடி காஞ்சிபுரம்